கூடாது. தீரன் சின்னமலைய கொங்கு சமுதாயம் கடவுளா மதிக்குது, சரியா? அவரு அஞ்சலி செலுத்துறனால இந்த மாதிரி அவரை கிழிச்சு அதுக்கு பின்னாடி என்ன வேணாலும் இருக்கட்டும், அதுவும் பஸ் ஸ்டாப்ல இல்ல, நம்ம இடத்துல வச்சிருக்கிறோம், அங்க வந்து பண்ணிருக்கிறாங்க.
எங்க பஸ் ஸ்டாப்லயும் பண்ணிருக்கு.
பண்ணிருக்கு, சரிண்ணா, பண்ணிருக்கு, பஸ் ஸ்டாப்லயும் பண்ணிருக்குது, பரவாயில்ல, எரிச்சிருக்கிறாங்க, செருப்புலையும் அடிச்சிருக்கிறாங்க, அது பாத்துருக்கிறோம், சரியா?
பத்த வச்சு எரிச்சிருக்காங்க.
அது வீடியோ ஆதாரமா கொடுத்தாச்சு. ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு நம்மளோட என்ன என்னன்னா, காவல்துறை வந்து ஒருதலை பட்சமா நடவடிக்கை எடுக்கலாங்கிறது. இப்ப நம்ம அதை இருங்க, இப்ப இருப்பா, நம்ம அதை இப்ப உங்கள்கிட்ட வெளிப்படுத்திட்டோம், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டோம்.
100% அதாங்க.
உங்க சார்பா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, கொங்கு சமுதாய மக்கள் சேலம் மாவட்ட சார்பா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். அவங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதை ஆஃப் பண்ணுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இங்க 100 பேர் அங்க 100 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, எங்களால வேலை பார்க்க முடியல, இதுதான் பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் சொல்லியிருக்கோம், இப்பதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சுத்திட்டு இருக்கான்னு சொன்னோம். அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியலங்கிறாங்க. இப்ப இருங்க இருங்க, ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன், பேசி முடிக்கிற வரைக்கும் பேசலாம்.
போயிட்டா நடவடிக்கை எடுப்பாங்களா?
இப்ப ஒருதலை பட்சம், அதாவது இன்னைக்கு இப்ப நடந்துருச்சு, காலையில இருந்து நடவடிக்கை எடுக்கல, அது தப்புதான், அது நாங்களும் ஆதரிக்கல.
ஆறு மாடி பசங்க
இப்ப அவங்களுக்கு கொடுக்குறோம், டைம் கொடுக்குறோம், காலையில வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பாக்கலாம்.
ஜி எல்லாருமே காலையில பால் கறக்க வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
காலையில ஏப்பா ஒரு பிரச்சனைனா வரமாட்டியா?
பயந்துக்கிறீங்க.
நாளை காலையில வரைக்கும் டைம் கொடுப்போம். நடவடிக்கை எடுக்கலன்னா அடுத்த கட்டமா நாங்களும் இங்கேயே வர்றோம், எல்லாரையும் கூட்டிட்டு வர்றோம். நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பாக்கலாம். இல்ல அது இதையும் மீறி இல்ல நம்ம இப்பயே போலாம், அவங்கள அடிக்கலாம்னா என்னென்ன இது சொல்றேன், என்னென்ன வரும்னு சொல்றேன், சரியா? பேசலாம், இப்ப நல்லா பேசலாம். வழக்கு வரும், ஜெயிலுக்கு போகணும், இருப்பா, வழக்கு வரும்,
ரிமாண்ட் பண்ணுவாங்களா?
வெங்கடே இரு வெங்கடே.
ஜெயிலுக்கு போகணும், பொருளாதார ரீதியா பிரச்சனை வரும். இதுக்கெல்லாம் பயப்பட்டு நான் சொல்லல, பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் பேசுனதை வச்சு சொல்றேன். தயவு செஞ்சு இப்ப அதான் சொல்றேன், இது வந்து ஒருத்தர் சொன்னாரு, நீங்க ஏதோ உங்களை சமாதானம் பேசுறதுக்கு கூப்பிட்டு வந்தாங்கன்னு, சரியா? நீங்க எல்லாம் கூப்பிட்டதுனாலதான் நாங்க வந்திருக்கிறோம், சரியா? அது இல்ல கூப்பிட்டதுனால, இல்ல கூப்பிட்டதுனால பேஸ்புக்கு இருப்பா, பேஸ்புக்கு வாட்ஸ்அப் தமிழ்நாடு ஃபுல்லா போனதுனால நீங்க அந்த அந்த மாவட்டத்துல ஒரு கொங்கு அமைப்புல ஒரு பொறுப்பாளரா இருக்கிறீங்க. நீங்க சோறு சாப்பிடுறீங்களா, வேற ஏதாவது சாப்பிடுறீங்களா, இதெல்லாம் போய் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுனால வந்திருக்கிறோம், சரியா?
வணக்கம்.
இப்ப ரெண்டு விஷயம் இதுல, அந்த கொங்கு சமுதாய அமைப்புகள் எல்லாமே அரசியல் பண்ணணும்னா பண்ணலாம், இல்ல உங்களை பாதுகாக்கணும்னா பாதுகாக்கலாம்.
காலையில
நாங்க என்ன நினைக்கிறோம்னா பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம், சரியா? நம்மளுக்கும் அவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உயர் ஜாதி படிச்சவங்க, சரியா? திருப்பி இந்த இடத்துல நான் அதை பேசக்கூடாதுன்னா எல்லாம் ரெக்கார்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அப்பதான் நீங்க புரிஞ்சுக்குவீங்க. படிச்சிருக்கிறோம், நம்மளுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கு, சரியா? கொஞ்சம் உயர்ந்தவங்க, நம்ம பண்ணையம் பண்றோம், நமக்கு இது வேணாம். வேணான்னு சொல்றேன்னா பயந்துகிட்டு வேணான்னு சொல்லல, நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம், இல்லைன்னா அவங்களோட பல மடங்கு பாயலாம், சரியா? திருப்பி சொல்றேன், நங்கவள்ளிக்கு முன்னாடி இதே மாதிரி 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. நான் இப்போ சின்ன பையன். இதே மாதிரி பெரியவங்க எல்லாம் வந்து இல்ல போறோம், அட்டாக் பண்றோம் பண்றோம்ட்டு 3 நாளா நம்ம ஆளுங்க யாரும் ஊர்லயும் இல்லை. சரியா? அதுவும் எல்லாருக்கும் பாடம் தான். அதனால தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் அமைதியா இருங்க. நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸுக்கு முன்னாடி மறியல் பண்ணலாம் நாளான்னைக்கு காலையில. இல்லைன்னா இங்கேயே மறியல் பண்ணலாம், இங்கேயே மறியல் பண்ணலாம், இங்கேயே போஸ்ட் அடிச்சு இங்கேயே பண்ணலாம்.
இங்கேயே பண்ணலாம். கலெக்டர்
சரியா? அதனால இல்ல திருப்பி வளைச்சு வளைச்சு பேசக்கூடாது.
நாளைக்கு நாளைக்கு
நாளைக்கு ஏற்பாடு செய்ய முடியாது. நாளைக்கு தலைவரே ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். தலைவரே பெருசா காட்ட முடியாது, அவ்வளவுதான் சொல்லுவேன். மீட்டிங்ல மட்டும் தான் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். வரணும்னா இப்ப உங்களுக்கு ஆதரவுக்காக தான் பேசுறோம். சரியா? ஆர்கனைஸ் பண்ணி தான் பண்ண முடியும், அவசரப்பட்டு பண்ண முடியாது. அவசரப்பட வேணாம், ஆதங்கப்பட வேணாம், பொறுமையா இருங்க, நடவடிக்கை எடுப்பாங்க, அவ்வளவுதான்.
மதியானம் தான் எடுக்கலைங்கண்ணா.
சரி, அதுதான் தப்புன்னு சொல்லிட்டேன் நான் தான் ஒத்துக்கிறேனே.
பெட்டிஷன் இப்பதான்
விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கட்டும்.
இந்த மாதிரி தீரன் இந்த நினைவாளில் வந்து
வருத்தம் தான். நாம கடவுளா மதிக்கிற ஒரு அவமானப்படுறது நம்ம
போலீஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்களேன். ஜாதிக்கே மிகப்பெரிய அவமானம், அதை தெளிவா சொல்லுங்க.
சரிங்கண்ணா,
இப்ப எங்க வீட்டை சுத்தி அந்த கம்யூனிட்டி தான்
சரி. பாதுகாப்பு கொடுப்பாங்களா? பாதுகாப்பு கொடுப்பாங்களா? இங்க இருக்காங்களா? பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ஊர்ல எப்படி இன்னைக்கு நைட்டு
சார், அதிகாரி இருப்பா.
பாதுகாப்பு. அதிகாரி பதில் சொல்லிட்டு இருப்பா.